ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். காதல் வாழ்க்கை முதற்கொண்டு எல்லாமே பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ எல்லாருமே நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். அப்போதான் புது வீடியோக்கள் உங்களுக்கு சுட சுட நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். சில பேர் வந்து சனிக்கிழமையே இந்த வீடியோவை பார்த்துக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ம ஒரு நாள் முன்னாடியே வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து முன்ன ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய தினத்தை விட முந்தின தினமே சனிக்கிழமையே இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே அதை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் புதிய வீடியோக்களை நீங்கள் உடனடியாக தெரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. வாங்க இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. முருகன் வழிபாடு சிறப்பு தரும். இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ஐந்தாம் இடத்துல ராசி அதிபதி குரு பகவான் இருக்கிறாருங்க. அவர் வந்து ராசியை பார்த்து கொண்டுள்ளார். இது மிகச்சிறப்பான யோகமான அமைப்பு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ஏழு பத்து குடையவன் மற்றும் ஐந்து குடையவன் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்து கொண்டு குரு பார்வையை பெறுகிறார்கள். இந்த மாதிரியான அற்புதமான யோகமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு இடையூறு தரக்கூடிய உணர்ச்சிகளை மற்றும் சில உந்துதல்களை, தவறான உந்துதல்களை நீ வந்து கட்டுப்படுத்தணுங்க. எதெல்லாம் வந்து உங்க மு வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடுதோ அந்த மாதிரி உணர்வுகளை நீங்கள் இன்றைய தினம் கட்டாயமாக வந்து தவிர்த்து விட வேண்டும் நண்பர்களே. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தூங்குறதுல அதிகமான நேரத்தை செலுத்தலாம். அது உங்க வளர்ச்சிக்கு தடையாக இருக்கலாம். எனவே அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கண்டுபிடித்து அதை நீங்கள் இன்றைய தினம் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. பழமையான நிறைய ஐடியாக்கள் வந்து உங்க முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால புதுமையா யோசிங்க. உங்களது செயல்பாடுகளை சிறப்பாக நீங்கள் மேற்கொள்ள முடியும். மனசுல நல்ல ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. எனவே மன தெளிவு இருக்கிறதுனால விடாமுயற்சியோட உங்க காரியங்கள் நீங்கள் ஈடுபடும் போது அதிகமான வெற்றிகளை பெற்று நீங்கள் மிகச்சிறந்த வெற்றிகரமான ஒரு சூழ்நிலையை நீங்கள் நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருந்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் உங்களுக்கு இருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் வந்து இறுதியில வந்து பணத்தை வந்து மிச்சம் பண்ண முடியும் நண்பர்களே. சிக்கனமா செயல்படுங்க. இந்த தினம் உங்க குழந்தைகளுடைய நடவடிக்கைகள்ல சில மாற்றங்களை நீங்கள் காண முடியும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையும் நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாளாக அமைகிறது. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் சண்டையிட்டு விலகி சென்றவர்கள் இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பிரிந்தவர்கள் இணையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க.
குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை நீங்க கலந்துக்கலாம். சுப நிகழ்ச்சிகள் குறித்த இன்விடேஷன் இருந்தால் அதை நீங்க மிஸ் பண்ணிடாம கண்டிப்பாக நீங்க கலந்துக்கங்க. அதுல நீங்க நிறைய பேரை மீட் பண்ணி நிறைய ஒரு சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. பிரிந்தவர்களை சேர்ப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். இப்பொழுது கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமையும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியாக எல்லா டிரான்சாக்ஷன்களையும் நீங்க செய்வீங்க. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பண பரிவர்த்தனைகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அலுவலக பணியிலும் நல்ல முன்னேற்றங்கள் அதன் மூலமாக உண்டு. வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் தீரக்கூடிய சீராகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியாக இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே அமையும். குடும்பத்திலும் உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய மகிழ்ச்சியான சூழல் அமையுங்க. உங்க உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல ஆதாயம் கிடைக்கும் நண்பர்களே. நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். இதுவரைக்கும் சின்ன சின்ன சண்டைகள் உங்க உடன் பிறந்தவர்கள் கூட உங்களுக்கு இருந்து வந்திருக்கலாம். ஆனா அந்த கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள், சண்டைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமையை உங்களது சகோதர சகோதரிகளிடம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே. குடும்பத்துல மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களை தேடி உதவின்னு வரவங்களுக்கு நீங்க தேவையான உதவிகளை செய்து கொடுத்து மன மகிழ்ச்சி கொண்டு நீங்க செயல்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தேடி வந்தவர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுதுங்க நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல சாதகமான சூழல் உங்களுக்கு உருவாகுங்கிறதுனால நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு கிரியேட் ஆகுங்கிறதுனால பயணங்களை நீங்க தவிர்க்க வேண்டாம் நண்பர்களே. டிராவல் பண்ணுங்க. விவசாயிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். தேடி அடைக்கலம் வந்தவர்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். கவர்மெண்ட் தொடர்பான உதவிகள் சில பேருக்கு வந்து சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அரசு தொடர்பான முயற்சிகளை, காரியங்களுக்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவியிடையே கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா அதிகமான நல்ல மகிழ்ச்சியை நீங்கள் பெற முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும். காதல் வாழ்க்கையும் உங்களுக்கு அதே போல சிறப்பாகவே அமையும் நண்பர்களே. உங்களுக்கு போதுமான நேரத்தை மட்டும் நீங்கள் வாழ்க்கை துணை கூட அல்லது உங்கள் மனம் குறைந்த காதலர்கிட்ட நீங்க வந்து கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்வது அவசியம். காதல் வாழ்க்கை இனிமையாக்க நீங்கள் இன்றைய தினம் உங்கள் காதலருடன் நேரத்தை அதிகமாக செலவிடுங்கள். ஆனா நீங்க எல்லா விஷயத்திலும் அன்பு காட்டக்கூடாதுங்க. கண்டிக்க வேண்டிய விஷயங்கள்ல கண்டிப்பா கண்டிக்கணும். ஸோ காதல் வாழ்க்கையில அந்த மாதிரி கண்டிப்பா நீங்கள் காண்பிக்கணும் நண்பர்களே. அது உங்களுக்கு உறவுகளை வந்து சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும். இல்லை நான் வந்து இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சில விஷயங்களை வந்து உறவுகளை வந்து மேம்படுத்துறதுக்கு பதிலாக அதை கெடுத்து விடுங்க நண்பர்களே. ஸோ எல்லா இடத்துலையும் அன்பை காட்டாதீங்க. கண்டிக்க வேண்டிய இடத்துல வந்து கண்டிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. காதல் வாழ்க்கையில அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க நடவடிக்கைகள், நடத்தைகள்ல கொஞ்சம் சிறப்பாக இருக்கணுங்க. அப்படி இல்லைன்னா உங்க நெருக்கமானவர்கள் வந்து கஷ்டப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நீங்கள் அனுமதிக்கவே முடியாத சில கெஸ் பண்ணவே முடியாத நடத்தைகளை திடீர்னு நீங்க நடந்துக்கிறது மூலமாக உங்க கூட இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். மற்றபடி இன்னைக்கு கடமை உணர்வோடு நீங்க செயல்படுவீங்க, கடினமா உழைப்பீங்க. கண்டிப்பாக அது உங்களது உயர் அதிகாரிகள் அல்லது உங்கள் முதலாளியின் பார்வையில படும். அதன் மூலமா உங்களுக்கு நல்ல செல்வாக்கு, நல்ல பண வெகுமதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். கடமை உணர்வோடு நீங்க செயல்படுங்க. பழைய ஐடியாக்களை தவிர்த்து விட்டு புதிய ஐடியாக்களை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு தடை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக அதிகரிக்கும். முடிந்த அளவுக்கு ப்ரெஷர் ஏற்படுத்திக்காதீங்க. தேவையான ஓய்வு எடுத்துக்கோங்க. ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் இன்னைக்கு நீங்கள் உழைக்கக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கையில மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பழைய சம்பவங்களையும் நீங்கள் கூறி மனதில் பட்டதை வெளிப்படையாக கூறி உங்கள் வாழ்க்கை துணை கூட சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் நீங்கள் மிகச்சிறப்பான நன்மைகளை பெற முடியும். பணம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. டிரான்சாக்ஷன் எல்லாமே சிறப்பாக அமையக்கூடிய நாள். குடும்பம், ஆஃபீஸ் என அனைத்திலுமே மகிழ்ச்சியில் பெறக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்பொழுது எல்லோ கலர் பயன்படுத்துங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சூழல் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். மனதில் நல்ல ஒரு தெளிவு பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க குழந்தைகள் நடவடிக்கைகளில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. அதிகமான ஆனந்தம் குடும்ப வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினம் மனத்தெளிவு உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு விவசாயம் நல்ல வகையில் செழிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. விவசாயிகளுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு நண்பர்களே. உங்களை தேடி உங்களை அடைக்கலம் புகுந்தவர்களுக்கு நீங்கள் தேவையான உதவிகளை செய்து கொடுக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உதவிகள் நீங்கள் அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. விவசாயம் செழிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நல்ல ஒரு பிசினஸ் வாழ்க்கை முன்னேற்றகரமாக அமையக்கூடிய ஒரு நாளுங்க. மேன்மை நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு கவர்மெண்ட் தொடர்பான உதவிகள் வந்து உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரிச்சு போறது ரொம்ப ரொம்ப அவசியம். பண வரவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அனுசரித்து போங்க. அற்புதமான ஒரு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.